Welcome back viewers. நம்ம கிளாஸ் 11 பாவாடை சட்டை நிக்கர் இருக்கும். நம்ம வந்து பேசிக் கிளாஸ் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே சப்மிஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ரொம்ப ஹார்ட்டி கங்க்ராட்ஸ் பண்ணிக்கிறேன் எல்லாருக்குமே. எஃபர்ட்ஸ் போட்டு இவ்வளோ அழகா நீங்க வந்து சப்மிட் பண்றது. ஸோ இதே மாதிரி இன்னும் அப்கமிங் எல்லா இதுவுமே ஈஸியாக கற்றுக்கணுன்றதுக்காகவே நான் வந்து சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். ஒரு ஃபார்மேட்டுக்கே நான் வந்து ஒரு 4 பாட்டு 3 பாட்டுன்னு டிவைட் பண்ணி தான் கொடுக்க போறேன். ஸோ நீங்க ஒரு ஒரு பாட்டுமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பார்த்தா தான் புரியும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு கிளாஸ் 11 பாவாடை சட்டை. பாவாடை சட்டைனா நம்ம வந்து இப்போ எந்த இயர்ஸ்க்கு இருக்கு நம்ம போடலாம் அப்படின்னா அப் டு 12 இயர்ஸ் கிட்ஸ் வேர்ல வந்துடும். ஸோ இப்போ எடுக்கிற இந்த பாவாடை சட்டையோட மெஷர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா 4 to 5 years old பேபிக்கு பண்ண போறோம். ஸோ அதுக்கான மெஷர்மெண்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எந்த ஒரு ட்ரெஸ் எடுத்தாலும் அந்த 8 டாபிக் வந்து கவர் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் மெஷர்மெண்ட், செகண்ட் வந்து மெட்டீரியல் கால்குலேஷன், தேர்டு வந்து material suggestion, fourth style feature, fifth drafting, sixth paper pattern, seventh cutting line, eighth stitching order. So இந்த 8 ஆர்டர்ல தான் நம்ம வந்து ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுமே நம்ம பிளான் பண்ணி பண்ணுவோம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டாபிக் பார்க்கறது வந்து மெஷர்மெண்ட்ஸ். ஸோ மெஷர்மெண்ட்ஸ் எப்படி வந்து நம்ம வந்து இது நான் கொடுத்துருக்கிறது ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா material calculation. So material calculation வந்து பாத்தீங்கன்னா 2 into length plus 1 sleeve length plus 8 inch seam allowance. 2 into length plus 1 sleeve length plus 8 inch seam allowance. அப்பனா இப்போ லென்த் நம்ம இங்க எவ்வளவு எடுத்திருக்கோம்? 14 1/4, 14.25. இந்த 14.25 ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, 28 வரும். 28. அதே மாதிரி 1 ஸ்லீவ் லென்த், ஒரு ஸ்லீவ் லென்த் நம்மளுக்கு இங்க எவ்வளவு எடுத்திருக்கோம்னா 3 இன்ச்சு. அப்ப 3 இன்ச்சுனா அப்ப இங்க 28 ஒரு 3 31 வரும். பிளஸ் 8 எப்படி இருந்தாலும் 40 கிட்ட வருது உங்களுக்கு. So 40 inches equal to 1 metre. So அப்ப இந்த பாவாடை சட்டை தைக்கிறதுக்கு 1 மீட்டர் இருந்தா ஓகே. Next material suggestions. பாவாடை சட்டைனா நிறைய பேர் வந்து என்னென்ன சொல்லுவாங்கன்னா சில்க் பட்டு துணியில பண்றது பெஸ்ட்ன்னுவாங்க. இதை வந்து சாதா கிளாத்லயே நீங்க வந்து ஒரு பேசிக் டாப் வீட்டுக்கு போடுற மாதிரி கூட நீங்க தச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா linen, cotton, semi silk, silk இந்த மாதிரி இன்னும் பனாரஸ்லாம் லைனிங் கொடுத்து போடுறாங்க. இன்னும் கிராண்டா வேணும்னா கூட எடுத்து பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டைல் ஃபியூச்சர்ஸ். ஸ்டைல் ஃபியூச்சர்ஸ்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா க்ரோன் ஆன் எக்ஸ்டென்ஷன். அதாவது பின்னாடி வந்து பாவாடை சட்டை ஃபுல் ஓப்பன் கொடுத்துட்டு அந்த சட்டைக்கு ஹூக்ஸ் அண்ட் ஐஸ் கொடுப்போம் இல்லையா, பின்னாடி ஓப்பன் பண்ணி கொடுக்கறது ஃபார்மேட் பேரு தான் க்ரோன் ஆன் எக்ஸ்டென்ஷன். ஏன்னா இதெல்லாமே நம்ம கத்துக்கல இல்லையா, அதனால இதுக்கப்புறம் கொஞ்சம் கத்துக்கோங்க. க்ரோன் ஆன் எக்ஸ்டென்ஷன்னா என்ன, பின்னாடி வந்து ஃபுல்லா ஓப்பன் பண்ணி கொடுத்து அந்த துணியிலேயே மடிச்சு தைக்க போறோம். அந்த ஃபார்மேட்டுக்கு பேர் தான் க்ரோன் ஆன் எக்ஸ்டென்ஷன். இது தமிழ்ல உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா நீங்க எனக்கு தாராளமா கமெண்ட் பாக்ஸ்ல கொடுக்கலாம். Next shaped facing in front neck. நான் ஏன் எல்லாமே இங்கிலீஷ்ல கொடுக்குறேன்னா, சரி இது நான் முன்னே சொல்லிட்டு பொட்டிக் மேனேஜ்மெண்ட் அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பிசினஸ் லெவல்ல நம்ம கொண்டு போறோம்னா கஸ்டமர்ஸ் வரவங்க எல்லாரும் இங்கிலீஷ்ல பேசுறவங்க போது நீங்க வந்து எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது தமிழ்ல சொல்லுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க வந்து இதுல தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஷேப்டு ஃபேசிங் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா நம்ம வந்து நெக்கை வந்து ஒரு பார்டரோ ஒரு கான்ட்ராஸ்ட் கலரோ ஃப்ரண்ட் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ற மெத்தட் பேர் வந்து ஷேப்டு ஃபேசிங். நம்ம வந்து நெக் லைன் வந்து ஏற்கனவே பயாஸ் வச்சு எப்படி முடிச்சோம்னு பார்த்தோம் இல்லையா, ஜெப்லால வந்து டெக்கரேட்டிவா ஒண்ணு பண்ணோம். இப்ப இங்க பண்ண போறது வந்து என்னன்னா பயாஸ் இதே கிடையாது, கேன்வாஸ் யூஸ் பண்ணி பண்ண போறோம். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு கான்செப்ட் ஒண்ணு கத்துக்க போறீங்க, பேக்ல வந்து டாட் பிடிக்கிறது. டாட் வந்து ஏன் பிடிக்கணும் அப்படின்றது அந்த டாபிக் வரும்போது உங்களுக்கு பிரீஃபா எக்ஸ்பிளைன் பண்றேன்.
நெக்ஸ்ட் வந்து பேக் நெக் வந்து நான் எப்படி ஃபினிஷ் பண்ண போறேன்னா பயாஸ் யூஸ் பண்ணிட்டு எப்படி நம்ம ஜப்லாக் பண்ணோமோ அந்த ஃபார்மேட் யூஸ் பண்ணி பேக் நெக் வேற மாதிரி ஃபினிஷ் பண்ண போறோம், ஃப்ரண்ட் நெக் வேற மாதிரி ஃபினிஷ் பண்ண போறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் கன்சீல். இந்த ரெண்டு நெக்கும் வேற வேற ஃபினிஷிங் டைப்ல இருக்கிறத எப்படி ஷோல்டர் கன்சீல் பண்ண முடியும்? கன்சீல்னா என்ன அர்த்தம்னா வெளியே தெரியாத மாதிரி தைக்கிறது. கன்சீல்ன்ற மீனிங் என்னன்னா வெளியே தெரியாம தைக்கிறது. இதுதான் வந்து ஃபினிஷிங் ஸ்டிச்சிங்ல இருக்கிற நிறைய டெக்னிக்ஸ். ஸோ இவ்வளோ டாபிக்குமே ஒரே கண்டென்ட்ல நான் கொடுக்க போறேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான் உங்களுக்கு கண்டிப்பா புரியும். ஏன்னா ஒரு ஒரு வேர்டுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். நாம ஃபுல் வீடியோவை ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டி போட்டு பாருங்க. அதுக்கப்புறம் உங்களோட சஜஷன்ஸ் என்னோட கமெண்ட்லயும் கொடுக்கலாம், இல்ல என்னோட வாட்ஸ்அப் குரூப்லயும் நீங்க கொடுக்கலாம். இப்போ வந்து நம்ம மெஷர்மெண்ட்ஸ் போயிடலாம். ஸோ மெஷர்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லென்த் ஃபர்ஸ்ட். ஓகே, லென்த் வந்து 14 1/4. செஸ்டோட மெஷர்மெண்ட் எப்படி எடுப்போம்னா, ஆமோல்குள்ள எடுக்கிறது. ஓகேவா? இப்ப அடல்ட்டுக்குனா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து செஸ்ட் வந்து upper chest, lower chest, burst அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். ஆனா கிட்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் செஸ்ட் அப்படின்னாவே நம்ம அடல்ட்டுக்குமே இங்க இப்ப கம்மிஸ்க்குலாம் நம்ம எடுக்க போறோம்னா இந்த ஆமோல் ரவுண்டு எடுக்கிறது தான் வந்து செஸ்ட். ஓகே, ஸோ செஸ்ட் வந்து 25, ஷோல்டர் வந்து 9.5,
வேஸ்ட் டவுன் வந்து இங்கே 22.
வேஸ்ட் லென்த் வந்து 9.5, ஸ்லீவ் லென்த் 3, ஸ்லீவ் ரவுண்ட் வந்து 3.5, டாட்டோட லென்த் வந்து 5 இன்ச்சஸ், ஃப்ரண்ட் நெக் வந்து 3.5, பேக் நெக் வந்து 3 இன்ச்சஸ், ஆமோல் வந்து 9 இன்ச்சஸ், ஐ பட்டி அண்ட் ஊட் பட்டிக்கோட லென்த் வந்து 11 இன்ச்சஸ், அண்ட் நெக் ஓப்பன் வந்து பாத்தீங்கன்னா 2.5 இன்ச்சஸ். அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க இந்த மெஷர்மெண்ட்.
இப்போ வந்து நம்ம vertical measurement and horizontal measurement பார்க்கலாம். வெர்டிக்கல் மெஷர்மெண்ட்டில் 0 1னா லென்த்து, 0 2னா உங்களுக்கு ஆமோல் டீப்பு. நெக்ஸ்ட்டு வந்து வேஸ்ட் லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 0 to 10, 0 to 9 வந்து ஃப்ரண்ட் நெக்கு. இவ்வளோ தான் நம்மளுடைய வெர்டிக்கல் மெஷர்மெண்ட். அப்புறம் ஹரிசாண்டல் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 0 to 5 வந்து ஷோல்டர் லைன், 0 to 7 வந்து நெக் ஓப்பன், 2 to 3 வந்து chest line and 10 to 11 வந்து waist line and 1 to 4 வந்து ஹெம் லைன். இந்த மாதிரி முதல்ல லைனு பாயிண்ட்ஸு இதுக்கெல்லாம் நான் பக்கத்தில் கொடுத்துருக்க மாதிரி தெளிவாக எழுதிக்கோங்க.
ஸோ நம்ம வந்து அந்த பாயிண்ட்டும் அந்த டயக்ராம் என்னென்ன பாயிண்ட் அந்த டயக்ராம்ல நான் எடுத்திருக்கேன்றதை ஒரு பிரீஃபா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்டுக்கு 0 to 1னா என்னது? லென்த். லென்த் நம்ம ஆல்ரெடி 14.25 எடுத்திருக்கோம். Armhole deep 1/6 chest -1 இது ஃபார்முலா. இப்போ செஸ்ட் நம்மளுக்கு 25 தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் 25/6 இதை டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணி என்ன ஆன்சர் வருதோ அதுக்கப்புறம் -1 பண்ணுங்க. ஸோ உங்களோட ஆன்சர் வந்து 3 1/4 வரும். 0 to 2 வந்து ஆமோல் டீப் இல்லையா? ஆமோல் டீப் வந்து 3 1/4 நம்ம எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட் 0 to 10 வந்து பாத்தீங்கன்னா வேஸ்ட் லென்த். வேஸ்ட் லென்த் வந்து 9 9.5. ஓகேவா? ஸோ 0 to 9 வந்து ஃப்ரண்ட் நெக்கு 3.5, 0 to 5 தான் ஷோல்டர் லைன். அதுக்கு ஃபார்மேட் என்னன்னா half of shoulder minus half. அப்ப ஷோல்டர் எவ்வளவோ அது பாதி எடுக்கணும். இப்போ ஷோல்டர் வந்து நம்மளுக்கு 9.5 வருது. 9.5 டிவைட் பை 2 போட்டீங்கன்னா உங்களுக்கு 4.25 வரும். 4.25 மைனஸ் அரை, அப்ப நம்மளுக்கு எவ்வளவு வரும்? 3.75 வரும். 3.75 தான் நம்மளுக்கு 0.5 அந்த ஷோல்டர் லைனோட மதிப்பு. ஏன்னா 07 07 வந்து நெக் ஓப்பன் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு ஃபார்முலா என்னன்னா 1/12 செஸ்ட். செஸ்டோடது நம்மளுக்கு 25 தெரியும். அதை 12ஆல டிவைட் பண்ணுங்க. அப்ப நம்மளுக்கு என்ன வந்திருக்குன்னா 2.25 வந்திருக்கு. இதுதான் நெக்கோட ஓப்பன். நெக்ஸ்ட் வந்து 2 to 3 line வந்து பாத்தீங்கன்னா செஸ்ட் லைன். செஸ்ட் லைனுக்கு என்ன formula? 1/4 chest plus half inch. அப்போ 1/4 செஸ்ட்னா 25/4 பிளஸ் ஹாஃப் இன்ச். இப்ப நம்மளுக்கு இந்த 25/4 போட்டீங்கன்னா 6.25, 6.25 கூட ஒரு அரை இன்ச்சு சேர்த்தீங்கன்னா 6.75. அப்ப 2 to 3 லைனோட மதிப்பு வந்து 6.75. இப்போ நெக்ஸ்ட் 10 to 11 பார்க்குறோம். Waist line 1 divide by 4 waist plus 1 inch. அப்போ 22 நம்ம வேஸ்ட் பை 4 போடுறோம் 1. அப்போ 22 டிவைட் பை 4 போட்டா 5.5 வரும். 22 பை 4 5.5. அதுக்கப்புறம் ஒரு இன்ச் ஆட் பண்ணி, அப்ப இது மொத்தமா ஆட் பண்ணீங்கன்னா 6.5 இன்ச்சு. இப்போ வேஸ்ட் லைன் வந்து 6.5 இன்ச்சு எடுத்துக்கிறோம். கடைசி லைன் வந்து ஹெம்லைன். ஹெம்லைன் எதை பொறுத்து எடுக்க போறோம்னா அந்த 2 to 3 chest line என்ன நீங்க மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கீங்களோ அதுதான் 1 to 4. அப்ப நம்மளுக்கு இங்க என்ன வந்திருக்கு, 2 to 3 வந்து 6 3/4 வந்திருக்கு. அதுதான் 1 to 4க்கு நம்ம எடுக்க போறோம். 6.75 எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 11க்கும் 11 டேஷ்க்கும் டயக்ராம்ல பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன உள்ள வந்து ஒரு கர்வ் வரும். அந்த கர்வ் வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் இன்ச் இன்சைடுன்னு வரும். அது அந்த அரை இன்ச் கொடுத்தாதான் ஷேப்பிங் பண்ற மாதிரி வரும் நம்மளுக்கு டாப்புக்கு. அடுத்தது ஆமோல் கர்வ் எது வருதுன்னா 3x5. இதை மூணுத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு கர்வ் போட்டீங்கன்னா அதுதான் நம்மளுக்கு ஆமோல் கர்வ். இப்ப நம்ம போட்டு இந்த டிராஃப்டிங் ஃபுல்லா உங்களுக்கு இது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை வச்சு எப்படி பேப்பர் பேட்டர்ன் போடலான்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம பேப்பர் பேட்டர்ன் பார்க்கலாம். ஃப்ரண்ட்டுக்கான பேப்பர் பேட்டர்ன் உங்களோட வேல்யூஸ் எல்லாம் பக்கத்துல வச்சுக்கோங்க. நான் சொல்ல சொல்ல அப்படியே மார்க் பண்ணிட்டே வாங்க. பேப்பர் வந்து நான் ஒரு பேப்பரா தான் எடுத்திருக்கேன், ஃபோல்டிங்ல எடுக்கல. சிங்கிள் பீஸா இருந்தாவே போதும். ஃபர்ஸ்ட் நம்ம as usual even line ஒரு பிரிட்ஜ் லைன் வந்து ட்ரா பண்ணிப்போம். ஹாஃப் இன்ச்சஸ் கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து length 0 to 1 first length mark பண்ணணும். ஸோ லென்த் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 14 1/4, 14 1/4 வச்சுக்கிட்டு கரெக்டாக 14 1/4 எங்கே வருதோ ஒரு லைன் அப்படியே மூவ் பண்ணி ஒரு 3 பாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை லைன் போட்டுக்கலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த லென்த் மார்க் பண்ணாவே தெரிஞ்சிடும் நம்மளோட ட்ரெஸ்ஸோட மார்க்கிங் ஃபுல்லாக எதுக்குள்ள வரும் அப்படின்ட்டு. ஸோ நம்மளுடைய மார்க்கிங் இதுதான். இப்போ ஃபர்ஸ்ட் லைனாக மார்க் பண்ணிட்டு வரோம். 0 to 2 நம்மளுக்கு வந்து 3 1/4 0, இதுதான் நம்மளுக்கு இப்போ 0. அடுத்தது இங்கே 1 மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் 0 to 2 வந்து 3 1/4, 3.25, 3, அதுக்கு அடுத்து ஒரு பெரிய கோடு, அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய கோடு வந்து ஹாஃப் இன்ச்சு. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல வருதுன்னா 1/4 இன்ச்சு. இப்போ 3.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க எவ்வளவு தூரம் நீங்க மார்க் பண்ணி ஃபுல்லா எடுத்து கூட நீங்க மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாயிண்ட் 3 பாயிண்ட்ஸ் வருதுன்னா இந்த 3 பாயிண்ட்ஸ்க்கு மட்டும் லைன் போட்டுக்கலாம்.
இப்போ 0.2 முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் 0 to 10. 0 to 10 வந்து 9.5. இங்க இருந்து திருப்பியும் எல்லாமே நான் வெர்டிக்கலே வச்சுட்டு வரேன் பாருங்க. எப்படி வைக்கிறேன் நம்ம டயக்ராம் பார்த்துட்டே வைக்க போறோம். டயக்ராம்ல 10 எப்படி வந்திருக்கு, 0ல இருந்து அந்த லைன் ஒட்டியே வருது. அந்த மாதிரி பார்த்து மார்க் பண்ணுங்க. இது 9.5. இது பாயிண்ட் நம்பர் 10. 0ல இருந்து ஃபர்ஸ்ட் 10 எடுக்கிறோம், 9.5. இங்க இருந்து திருப்பி வச்சு இங்க வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துட்டோம். இப்போ பாயிண்ட் 10 முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் 0 to 5. 0 to 5 வந்து ஹரிசாண்டல் மெஷர்மெண்ட். ஹரிசாண்டலா 0ல இருந்து இப்படி வரும். டயக்ராம் பக்கத்துல வச்சு அதையும் நோட் பண்ணிட்டே வாங்க. 0 to 5 வந்து பாத்தீங்கன்னா 3.75. முக்கான்னும் போது எங்க வரும்? இது வந்து அரை, இது பக்கத்துல வர ஒரு 1/4 இன்ச்சு தான் சேர்த்து உங்களுக்கு 3.75 வரும். இதுதான் point number 5. Next 0 to 7 2.25. இந்த ஷோல்டர் லைன்லேயே உங்களுக்கு வருதுதான் உங்களுக்கு வந்து நெக் ஓப்பன். இது 2.25. ஓகே, இது பாயிண்ட் நம்பர் 7. நெக்ஸ்ட் நம்ம என்ன மார்க் பண்ண போறோம்? 2 to 3 line. இப்போ 2 to 3 லைனுக்கு என்ன ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கோம்? 6.75 கண்டுபிடிச்சிருக்கோம். இங்க இருந்து இங்க 6.75க்கு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாயிண்ட் நம்பர் 3 இது. Okay, next 10 to 11. 10 to 11 வந்து 10 to 11 எடுக்கலாம். 10 to 11 வந்து 10 to 11 வந்து waist line 1 4 waist plus 1 inch. அப்ப வேஸ்ட் வந்து 22 இன்ச், 22 இன்ச் வேஸ்ட். அதை டிவைட் பை 4 போடுறோம். போட்டு நமக்கு ஆன்சர் கண்டுபிடிச்ச வந்து 6.5. இது point number 11. Okay, next 1 to 4 நம்ம என்ன எடுக்கிறோம்? 2 to 3 என்ன எடுத்திருக்கோம், அதுதான் 1 to 4 சொல்லியிருக்கேன். அப்ப 2 to 3 வந்து பாத்தீங்கன்னா 6 3/4, 6.75 எடுத்திருக்கோம். அப்ப 1ல இருந்து 6.75 எங்க வருதுன்னு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கலாம். 3, இது வந்து பாயிண்ட் நம்பர் 4. ஃபர்ஸ்ட் 1ம் ஃபர்ஸ்ட் 4ஐயும் 11 ஜாயின் பண்றேன். அப்புறம் 3யும் 11 ஜாயின் பண்றேன். இப்போ என்ன பண்ண போறோம்? இந்த ஷேப்பிங் சொன்னேன் இல்லையா? ஸோ 10 டேஷ் 11க்கும் 10 டேஷ்க்கும் ஹாஃப் இன்ச் இன்சைட் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல 11 பாயிண்ட் இது, இந்த 11 பாயிண்ட்ல வச்சு ஒரு ஹாஃப் இன்ச் உள்ள வந்து ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் 10 டேஷ். இப்போ நம்மளுக்கு இப்போ ஷேப்பிங் எப்படி பண்ண போறோம்னா 3க்கு கனெக்ட் பண்ண போறோம். இதே மாதிரி 11 எடுத்துட்டு வந்து 4ஓட கனெக்ட் பண்ண போறோம். எப்படி கனெக்ட் பண்றேன்னா டாட்டட் லைன்ஸ் கொடுத்து பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து 0 to 5 நான் என்ன எடுத்திருக்கோம்னா அதுதான் 2 to 6. 0 to 5 நம்ம இங்க என்ன எடுத்திருக்கோம்? 0 to 5 வந்து நம்ம 3.75 எடுத்திருக்கோம். ஓகே, அந்த 3.75 2ல வச்சு பாயிண்ட் நம்பர் 2ல வச்சு 3.75 மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணி இந்த லைனை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு என்ன கிடைக்கும், ஆமோல் டீப் கிடைக்கும். Okay, next point number front neck 3.5 inches கொடுக்க போறோம். 3.5னா இந்த செஸ்ட் லைன் தாண்டி வரும். ஓகே, உங்களுக்கு அதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஏன்னா இங்க நான் வந்து செஸ்ட் வந்து 3.25 தான், ஆனா ஃப்ரண்ட் நெக் வந்து 3.5. இந்த பாயிண்ட் தாண்டி தாண்டி வருது. இங்க பாயிண்ட் வந்து இது 2, இது 9, இது ஃப்ரண்ட் நெக்குக்கு. அப்ப 0 7 என்ன வச்சீங்க, அதுதான் இங்க 9க்கு வைக்கணும். இப்ப 2.25 வச்சிருக்கோம். 2.25 அப்படியே இங்க வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் வச்சு இங்க ஒரு பாக்ஸ் போட்டீங்கன்னா இதுதான் neck, front neck. Chest line விட கீழே வரலாமான்னா தாராளமா வரலாம். நிறைய பேர் செஸ்ட் லைன் கீழே போக கூடாது அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது. இதுதான் செஸ்ட் லைன் நம்மளுக்கு. இது செஸ்ட் லைன், இது நெக்கு. ஓகே, ஸோ பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 2 to 3 வந்து 6.75, 2 to 3 வந்து 6.75. ஓகே, ஸோ இந்த 6.75 நம்ம எடுத்துட்டோம். இப்போ மிட் பாயிண்ட் எடுங்க. எக்ஸுக்கு கண்டுபிடிக்கிறோம். 3.25ல பாதி. இப்போ இந்த இன்ச்சு டேப்பை அப்படியே மடிச்சு வச்சுக்கோங்க. அதை நீங்க கால்குலேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த இன்ச் டேப்ல பாதி தான் எக்ஸ். ஓகே, இப்போ இதை அப்படியே ட்ரா பண்ணலாம். டோட்டல் லைன்ஸ் கொடுத்து ட்ரா பண்ணிக்கலாம். கட் 1, இது ஃபோல்டில் இருக்கணும் கிளாத்ல பண்ணும்போது. ஸோ கட்டிங் லைன் நம்ம அடுத்து பண்ணிடலாம். இப்போ எதுல இருந்து கட் பண்ணுவீங்க அப்படின்னா 1ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. கொடுக்குற அளவு இங்க எழுதிக்க போறோம். இப்போ இதுதான் ஹெம்லைன். ஓகேவா? இந்த ஹெம்லைன் கீழே மடிச்சு தைக்க எவ்வளவு துணி கொடுக்கணும், 1 இன்ச் கொடுக்கணும். இப்போ இது வந்து சைடுக்கான சீமு. இது எவ்வளவு கொடுக்க போறோம், 1 இன்ச் கொடுக்க போறோம். இங்கேயும் சைடு கொடுக்க போறோம். துணியில நான் எவ்வளவு அளவு கொடுக்கணுன்றதை நான் ஏரோ போட்டு நான் பேப்பர்லேயே மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஆம்ஹோலுக்கு 1/2 இன்ச் தரணும். சீம் அலவன்ஸ்னா நான் சொல்லியிருக்க துணியை ஜாயின் பண்றதுக்கு தேவைப்படுற மெஷர்மெண்ட். இங்க 1/2 இன்ச் தேவை. நெக்ஸ்ட் நெக்லைன், நெக்லைனுக்கும் 1/2 இன்ச் தேவை. இது கண்டிப்பா ஃபோல்டு பண்ணணும். இப்படிதான் உங்களுடைய பேப்பர் பேட்டர்ன் இருக்கணும். ஃபுல் மார்க்கிங் என்னென்ன பண்றீங்க எல்லாமே அந்த பேப்பர்ல எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட்ஸ் மாறாது. துணியை மடிச்சுட்டு அப்படியே நம்ம கட் பண்ணி வைக்க வேண்டியதான். ஸோ நான் நெக் கட் பண்ணல இதுல, அது அப்புறமா பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இதை மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங்.